வணக்கம் சாப்பாட்டு பிரியர்களே, இது நம்ம pazhayasoru pachamolaga தாங்க. இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவுமே விருப்பமான பாஸ்தா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாக கோதுமை மாவு வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பாஸ்தா வந்து கோதுமை மாவில் செஞ்ச பாஸ்தான்னு சொல்லிட்டு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. கடையில் வாங்குகிற அதே பாஸ்தா டேஸ்ட்டில் வந்து இன்றைக்கி நாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாஸ்தா பண்ணுறதுக்கு 2 கப்பு போல் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நாம் செய்கிற இந்த அளவுகளுக்கு படி பார்த்தோன்னா 3லேருந்து 4 பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இந்த உப்பு வந்து மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ இதையும் வந்து ஒரு வாட்டி நாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து மாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்ததாக இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிசைவோம்ல, அந்த பதத்துக்கு வந்து இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவை வந்து நல்லா சாஃப்டாக வந்து நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே வந்து ஊற விட்டுடலாம். இப்போ மாவு வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. மாவு நல்லா ஊறின பிறகு தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை வந்து நான் 3 உருண்டைகளாக வந்து தனித்தனியாக வந்து பிரித்து எடுத்துக்க போகிறேன். நம்ம மாவை வந்து திரட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து நான் வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த உருண்டைகளை நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெல்லாம் மாவு திரட்டுவோம்ல, அந்த பதத்துக்கு நம்ம திரட்டினா போதும். ரொம்ப கனமாகவும் திரட்டக்கூடாது, அதே சமயம் ரொம்ப மெல்லிசாவும் நம்ம திரட்டிடக்கூடாது. ரொம்ப கனமாக திரட்டிட்டோன்னா பாஸ்தா வேக வச்சு எடுக்கும் போதுல ஹார்டான மாதிரி இருக்கும். அதுவே ரொம்ப மெல்லிசாக நம்ம திரட்டணுன்னா பாஸ்தா வேக வச்சு எடுக்கும் போதுல குழஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு எப்படி திரட்டுவோமோ அந்த பதத்தில் நம்ம ரெடி பண்ணாலே போதும். இப்போ இந்த பாஸ்தாவை வந்து நாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணிக்கிறேன். நாம் ரெடி பண்ண போகிற பாஸ்தா வந்து எல்லாமே ஒரே ஷேப்பில் இருக்கிறதுக்காக வந்து நான் ஸ்கேல் வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த மீதம் இருக்கிற இந்த மாவை வந்து திரும்பவும் நம்ம வந்து திரட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்கேல் வச்சு நம்ம எல்லாத்தையும் வந்து ஒரே அளவுகளை வந்து நம்ம லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து உங்களுக்கு ஸ்கேல் வச்சு லைன் போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இதை இன்னொரு மெத்தட்லேயும் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஸ்கேலை வந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி லைட்டாக ப்ரெஸ் கொடுத்தாலே நம்மளுக்கு அழகாக வந்து அந்த லைன்ஸில் விழுகுது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பாஸ்தா ஷேப்புக்கு வந்து எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பீஸ் எடுத்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். மீதி இருக்க இந்த ரெண்டு கார்னரையும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து நம்ம ஒட்டி விட்டோன்னா இப்போ நமக்கு சூப்பராக வந்து ஒரு டிசைன் வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு தடவை நான் செஞ்சு காட்டுறேன். இப்படி ஒரு ஸ்கொயர் வந்து எடுத்துட்டு ரெண்டு முனைகளையும் ஒட்டி விட்டுட்டு மீதி இருக்க ரெண்டு முனையும் வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒட்டி விட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சங்கு டிசைன் மாதிரி ஒரு டிசைன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிரும். பாஸ்தாவை பொறுத்த வரைக்கும் நம்ம க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல நம்ம நிறைய டிசைன்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு எதுவுமே தோணாட்டி நீள நீளமாக மெல்லிசாக வந்து லைன்ஸ் போட்டு நம்ம நூடுல்ஸ் மாதிரி கூட வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து இன்னும் ரெண்டு டிசைன் வந்து நான் செஞ்சு காட்டுறேன். அதுக்கு வந்து இது போல் சின்னதாக ஒரு வாட்டர் பாட்டில் மூடி வந்து எடுத்துக்கோங்க. மூடி வச்சு இது மாதிரி நம்ம ஒரு சர்க்கிள் ஷேப்புக்கு வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே வந்து ஒரு டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இதை மாதிரி ஆஃப் ஆஃப் ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி கை வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு அழகாக ஒரு டிசைன் கிடைக்கும். இது பார்க்குறதுக்கு பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இதிலே வந்து நம்ம இன்னொரு டிசைன் வந்து ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம ஸ்கொயரில் வந்து எப்படி ரெடி பண்ணோமோ அதே மாதிரி வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து ஃபோல்ட் பண்ணி விட்டு இந்த சர்க்கிள்லேயும் நாம் ரெடி பண்ணிக்கலாம். இதுவும் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இது போல் நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்றாப்புல நம்ம நிறைய டிசைன்ஸ் வந்து பாஸ்தாவில் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மீதி இருக்கிற எல்லா மாவையும் வந்து பாஸ்தா ஷேப்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்க எல்லா மாவையும் வந்து பாஸ்தா ஷேப்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நான் ஆரம்பத்தில் காட்டின அந்த ஸ்கொயர் ஷேப்புக்கு தான் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்தா வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட வந்து தேவையான அளவு உப்பு, கூடயே 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடலாம். பாஸ்தா வேக வைக்கும் போதில் தண்ணியோட அளவு வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. தண்ணி கம்மியாக சேர்த்திங்கன்னா பாஸ்தா வந்து வேகும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டி குழஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாஸ்தாவை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். மொத்தமாக எடுத்து கொட்டினீங்கன்னா பாஸ்தாலாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ இந்த பாஸ்தாலாம் சேர்த்த பிறகு உடனே கரண்டி போட்டு கலரக்கூடாது. பாஸ்தாலாம் வெந்து இந்த மாதிரி வந்து ஒன்றுனா மேலே எலும்பி வருது பாருங்கள். இது மாதிரி ஒன்றுனா மேலே எலும்பி வந்த பிறகு தான் நம்ம கரண்டி போட்டு கலரணும். இப்போ பாஸ்தாலாம் வெந்து மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் லைட்டாக கரண்டி போட்டு நம்ம கலந்து விட்டால் போதும். இந்த பாஸ்தா நம்மளுக்கு வேகிறதுக்கு 10 நிமிஷமாசம் எடுத்துக்கும். நம்ம கோதுமை மாவை யூஸ் பண்ணியிருக்கனால அதில் இருக்க பச்சை வாசனையில் போய் பாஸ்தா வேகிறதுக்கு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷமாசம் நம்மளுக்கு எடுத்துக்கும். இப்போ பாஸ்தா சேர்த்து 10 நிமிஷம் ஆச்சு. இதில் இருக்க பச்சை வாசனையில் போயிருச்சு. நீங்கள் ஒரு பாஸ்தாவை கையில் எடுத்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். இது நார்மல் பச்சை தண்ணி தான், ஐஸ் வாட்டரில் கிடையாது. இதில் நம்ம வேக வச்சுருக்க இந்த பாஸ்தா சேர்த்துட்டு இதில் இருக்க ஹீட்டெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே விடலாம். இது ஹீட்டெல்லாம் போன பிறகு ஒரு வடிகிணத்தில் போட்டுட்டு தண்ணியெல்லாம் வந்து வடிகட்டி நாம் எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம பாஸ்தா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் வந்து எடுத்துக்கிறேன். பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆன பிறகு இது கூட வந்து ஒரு 6லேருந்து 7 பூண்டு பற்களை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடயே காரத்துக்கு 2 பச்சை மிளகா சேர்த்துட்டு இப்போ இந்த பூண்டையும் பச்சை மிளகாவையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து இந்த பூண்டு பச்சை மிளகா நல்லா வதங்கின பிறகு இது கூட ஒரு பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸ் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை சேர்த்துட்டு வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்து இதில் நம்ம காய்கறி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு குடமிளகாவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடயே வந்து ஒரு கேரட் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடயே வந்து 5லேருந்து 6 பீன்ஸ் அதையும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதில் வந்து நம்மளோட விருப்பமான காய்கறி எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இருந்தால் அது சேர்த்துக்கலாம், மஷ்ரூம் இருந்தால் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ இது கூட வந்து காய் வேகிறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து இந்த காய்கறிலாம் வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக இதில் வந்து ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். இந்த மசாலா வேறு எதுவுமே கிடையாது, மேகி மசாலா தான். நம்ம கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு வந்து கொடுக்கறதுக்காக தான் இந்த மசாலா சேர்க்குறதே. இது வந்து நம்மளோட விருப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துட்டு இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இந்த காய்கறியை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம வந்து ஒயிட் சாஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆன பிறகு இது கூட 2 டேபிள் ஸ்பூன் போல் மைதா சேர்த்துட்டு இப்போ இந்த பட்டரோட இந்த மைதாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மைதா சேர்க்கும் போதில் லோ ஃப்ளேமில் வச்சு இதை கலந்து விட்டுக்கோங்க. மைதாவோட பச்சை வாசனை போனால் போதும். இப்போ மைதா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அடுத்ததாக இதில் 1 கப்பு போல் பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இதையும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மைதா நல்லா குக்காகி இது வந்து நல்லா சாஸ் பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நாம் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக ஒரு ஒயிட் சாஸ் பதத்துக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்ததாக இதில் வந்து நாம் ஏற்கனவே வேக வச்சுருக்க இந்த காய்கறி சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க பாஸ்தாவையும் சேர்த்துடலாம். பாஸ்தா பாருங்கள், கொஞ்சம் கூட குழையாமல் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா கலந்து விட்டு எடுத்தாச்சு. அடுத்ததாக நம்ம இதில் வந்து சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் வந்து என்கிட்ட க்ரீம் சீஸ் இருந்ததுனால க்ரீம் சீஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். சீஸ் வந்து நம்மளோட விருப்பம்தான், சேர்க்கணும்னு சொல்லிட்டு கட்டாயம் கிடையாது. அடுத்து மிக்ஸ்டு கர்ப்ஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட பிரேசில் லீஃப் இருந்துச்சுன்னா அது கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு வாட்டி லைட்டாக கலந்து விட்டு இறக்கணுன்னா நம்மளோட கோதுமை மாவு ஒயிட் சாஸ் பாஸ்தா சூப்பராக ரெடி. இது போல் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது கோதுமை மாவில் செஞ்ச பாஸ்தான்னு சொல்லிட்டு அவங்க நம்பவே மாட்டாங்க. இப்போ நம்மளோட கோதுமை மாவு ஒயிட் சாஸ் பாஸ்தா சூப்பராக ரெடி. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் சப்போர்ட்டை தொடர்ந்து தெரியப்படுத்துங்க.